வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொகுதியில் மேத்ஸ் மாணவர்களுக்கான பல்வேறு வாய்ப்புகள் பற்றியும் எதிர்காலம் பற்றியும் பேச இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் கிளாசிக் நீட் அகாடமியின் தலைவர் டாக்டர் பெரியசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போது நம்முடைய மாணவர்கள் பெரும்பாலும் பொறியியல் ஆர்வம் கொண்டவர்களுக்கு பெரும்பாலும் கனவு என்பது அண்ணா யூனிவர்சிட்டி என்பதாக இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியோட ரோல் பெரியதாக இருந்தாலும் கூட அதை தாண்டி ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன இருக்குது, அதை பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி அருமையான ஒரு எக்ஸலண்ட் இன்ஸ்டியூட்டு. நம்ம பொறியியல் மாணவர்களுக்கான வாய்ப்புகள் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் சேர்றதுங்கிறது ஒரு பெரிய கனவு. இருந்தாலும் அண்ணா யூனிவர்சிட்டியை தாண்டி வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. ஸோ இப்போ சே எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐஐடிஸ்ன்னு சொல்கிற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, தேசிய தொழில்நுட்ப கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்நுட்ப கழகம், அது NIT அப்படின்னு சொல்கிற நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அது வந்து தேசிய தொழில்நுட்ப கழகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஐஎஸ்டின்னு சொல்கிற Indian Institute of Space Science and Technology, அதாவது ஸ்பேஸ் சயின்ஸ்க்குன்னு ஏசியாவிலே இருக்கிற ஒரே ஒரு இன்ஸ்டியூட் வந்து நம்ம இந்தியாவில் தான் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் Indian Institute of Information Technology அப்படின்னு சொல்கிற ட்ரிபிள் ஐடிஸ் அப்படின்னு சொல்கிற பல்கலைக்கழகங்கள். இன்னும் வந்து சயின்ஸுக்குன்னே இருக்கிற பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I I S C, Indian Institute of Science, I I S C R, Indian Institute of Science and Education Research, நிசார்னு சொல்கிற N I S E R, National Institute of Science and Education Research, Marine Engineering Research Institute, Rajiv Gandhi Institute of Petroleum Technology, இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் இடங்கள் இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரி இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் நான் சொன்ன இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆல் இண்டியா லெவலில்.
ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இன்ஸ்டிடியூஷன்ஸு. இதில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியும் தாண்டி வாய்ப்புகள் வந்து நிறையா கிடைக்குதுங்க.
ஸோ இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த இந்த நிறுவனங்களை சொல்கிறோம். என்ன முக்கிய வேறுபாடு மற்ற பொறியியல் கல்லூரிகள்லேருந்து இந்த ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எந்த வகையில் வேறுபடுது?
சார், முதல்ல வந்து மாணவர் சேர்க்கை. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸலண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருந்தாலும் மாணவர்கள் வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்கணும். இப்போ சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல மாவு இருந்தால் தான் நல்ல தோசை ஊற்ற முடியும். மாவு கெட்டு போனதாக இருந்து ஃபுல்லாக மாடல் கிச்சன் இருந்தாலும் நல்ல தோசை ஊற்ற முடியாது. மாணவர்கள் வந்து ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் சார். நாங்கள் ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸில் இதில் என்னென்னா, இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர்களை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் கண்ட்ரி ஃபுல்லாக இருக்கிற டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு அறியப்படுறதுனால அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு மாணவர்கள் வந்து நிறைய போட்டி போடுறாங்க. இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் நம்ம தமிழ்நாடு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்தான் போட்டி போடுறாங்க. பட்டு இந்த தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களுக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற கிரீமி லேயர் வர்றாங்க. இப்போ முதல் கேஸில் வந்து மாணவர்கள் வந்து மிகச்சிறந்த மாணவர்கள். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒர்க்கிங் கல்ச்சரை பார்த்துட்டு பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் வந்து teachers, next point teachers. Teachers வந்து ரொம்ப எக்ஸலண்டான டீச்சர்ஸ். இப்போ IIT லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு டீச்சர்ஸ்க்கு வந்து இருக்கிற ஸ்க்ரூட்டினி வந்து அது மாதிரி ஸ்க்ரூட்டினி வந்து டீச்சர்ஸ்க்கு எங்கேயுமே இருக்காது. இப்போ நீங்கள் IIT யில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும்னா எதை மினிமம் வந்து ஏதாவது ஒரு IIT யில் பிஹெச்டி பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு நல்ல வெல் நோன் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் பிடிஎஃப் அப்படிங்கிற போஸ்ட் டாக்டர் ஃபெல்லோ பண்ணியிருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் குவாலிட்டி இருந்தால் தான் IIT லாம் ப்ரொஃபஸர் ஆக முடியும். அப்போ அந்த ப்ரொஃபஸர்ஸ். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கும்போது வந்து அவங்களுக்கு ஃபண்டிங் வந்து ஏகப்பட்ட funding, not only government, not only government, ப்ரைவேட்ல இருந்து ஃபண்டிங் வருது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து IIT மெட்ராஸில் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஜஸ்ட் வந்து ஒரு இன்ட்ராக்ஷனில் ஒரு கம்பெனி, இது ரெண்டாயிரத்தி ஆறுங்க நான் சொல்கிறது, கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து இதில் கம்பெனி ஒரு சின்ன ப்ரூஃப் பண்ணுறதுக்காக எனக்கு இருபது லட்ச ரூபா ஃபண்டிங் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் வெளியிலிருந்து ஃபண்டிங் வந்து ஏகப்பட்ட ஃபண்டிங்ஸ் வருது. இப்போ இந்த ஃபண்டிங்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ப்ரொஃபஸர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும் பொழுது அப்போ ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
Best students, best teachers, best environment சொன்னீங்க. இவங்களுடைய சேலரி லெவல் மற்ற இன்ஜினியர்ஸோட கூடுதலாக இருக்குதா? அதை பற்றி தகவல் எழுத சொல்லுங்கள்.
நீங்கள் பேராசிரியர் கேட்குறீங்களா இல்லை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்?
ஸ்டூடெண்ட்ஸ்
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு IIT யில் படிக்கிற ஒரு மாணவருக்கு ஒரு ஒரு கம்பெனி எடுத்துக்கலாம், ஏதோ ஒரு கம்பெனி, ஒரு ஐடி கம்பெனி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலான இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஐடி ஆப்பர்ச்சுனிட்டி. நான் இன்னும் கோருக்குள்ளே போகலை, கோர் நான் அப்புறம் சொல்கிறேன். ஐடி கம்பெனியில் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அதே ஒரு ஒர்க்கு, அதே மாதிரியான ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஒரே அதே வந்து ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கும்போது மற்ற காலேஜஸில் இருக்கிறவங்க இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு five six lakhs per annum கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், IIT லேருந்து எடுக்கிற மாணவர்களுக்கு fifteen to twenty lakhs per annum கொடுப்பாங்க. ஸோ ஒரு மூணு மடங்கு சம்பளமே அதிகமாக இருக்கும்.
அது இல்லாமல் வேலைகளும் பார்த்தீங்கன்னா IITயில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த பிரெயின் ரிலேட்டட் புதுசாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறது ஒரு ப்ரோக்ராமோ இல்லை வந்து ஒரு ஒரு லாங்குவேஜோ ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி ப்ரோக்ராம்ஸை ஐடி கம்பெனிஸே கொடுப்பாங்க. பட் இங்கே நான் நம்ம அதர் காலேஜஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ரொட்டீன் ஒர்க் ரொட்டீன் ஒர்க் வந்து கண்டினியூஸாக மேன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுற ஒர்க் கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட ப்ரொஃபைல் போக போக ப்ரொஃபைல் இனிஷியலாகவே வந்து ஒரு மூணு நாலு மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக மேலே போயிடுவாங்க. பொசிஷனும் கிடைக்கும் அதிகமாக, சேலரியும் மூணு மடங்கு அந்த மாதிரி அதிகமாக கிடைக்குங்க.
Syllabus, teaching, other skill exposures இதெல்லாம் எந்த வகையில் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வேறுபடுது?
இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் அதோட உறுப்பு கல்லூரிகள் நம்ம அஃபிலியேட்டட் காலேஜஸ்ன்னு சொல்றது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் வந்து ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அந்த சிலபஸ் வந்து மாற்றவே முடியாதுங்க. அந்த சிலபஸ் வந்து என்ன வந்து உங்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாலும் இல்லை என்ன அட்வான்ஸ்மெண்ட் வந்தாலும் ஒரு அந்த பல்கலைக்கழகம் கூடணும், செனட் கூடணும், அந்த சிலபஸ் சேஞ்சுக்கு ஒரு ரெசல்யூஷன் வச்சு இதெல்லாம் பாஸ் பண்ணணும். பட் IIT பொறுத்தவரையிலையும் அந்த சப்ஜெக்டோட ப்ரொஃபஸர் நினைச்சாருன்னா சிலபஸை வந்து மாற்ற முடியும். அவங்க அட்டானமி இருக்கிறதுனால அந்த சிலபஸை அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி மாற்றி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த ஃப்ரீடம் அங்கே இருக்குது. நீங்கள் இந்த செமஸ்டரில் ஒரு சிலபஸ், அடுத்த செமஸ்டரில் ஒரு சிலபஸ்ன்னு பண்ண முடியும். பட் அண்ணா யூனிவர்சிட்டிலையோ இல்லை அது கான்ஸ்டியூஷன் காலேஜஸ்லையோ இல்லை அஃபிலியேட்டட் காலேஜஸ்லையோ அந்த மாதிரி பண்ண முடியாது. சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட் ஓல்டு சிலபஸையே கடைசி வரைக்கும் படிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து இண்டஸ்ட்ரியில் எதுக்குமே யூஸ் ஆகாது. ஏன் படிக்கிறேன்னு கூட தெரியாது. அதை படிக்கிறதுனால எந்த யூஸுமே இருக்காது. அந்த இண்டஸ்ட்ரி ஓரியன்ட் சிலபஸ், இப்போ இண்டஸ்ட்ரி ஓரியன்ட் சப்ஜெக்ட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இங்கே சப்ஜெக்ட் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா அதுக்கு நிறைய டைம் ஆகும். ஆனால் ப்ரொஃபஸர் நினைக்கிறாரு, இப்போ இந்த இதை வச்சு ஒரு சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி ஒரு ஒரு சப்ஜெக்டாக கொடுக்கலாம், எலக்டிவ் சப்ஜெக்டாக கொடுக்கலான்னா உடனே அவர் ஃப்ரேம் பண்ணி இதை ஆஃபர் பண்ணுவார்.
ஓ
அதுக்கெலாம் வித் நோ டைம், அங்கே அப்ரூவலுக்குலாம் நோ டைம் ஆஃபர் பண்ணுறாரு. ஆஃபர் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் அது வேணும்னு கேட்டாங்கன்னா போய் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இவ்வளோ அட்வான்டேஜஸ் வந்து அங்கே இருக்குது.
Interesting. Tailor made subjects, evolving subjects, இதுதான் சிலபஸில் வித்தியாசம்னு சொன்னீங்க.
ம்
இந்த நிறுவனங்கள் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நுழைவதற்கு என்ன நுழைவுத் தேர்வு இருக்குது, அதை பற்றி தகவல் சொல்லுங்கள்.
என்ன தேர்வு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் போடுறதுக்கு J E E main and J E E advance ரெண்டு தேர்வு இருக்குதுங்க சார். ஜேஇ மெயின் அப்படிங்கிறது முதன்மை தேர்வு. இந்த தேர்வு மூலமாக சில இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வந்து அட்மிஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா N I Ts, National Institute of Technology, triple I Ts, அந்த Indian Institute of Information Technology, some government funded technical institutions, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்குலாம் வந்து இந்த ஜேஇ மெயின் அப்படிங்கிற முதன்மை தேர்வு மூலமாக அட்மிஷன்ஸ் நடக்குது. இந்த ஜேஇ மெயின் முதன்மை தேர்வில் தேர்வாகிறவங்க இதில் மொத்தமாக ஒரு ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து செலக்ட் ஆனாங்க. ஒரு பர்சன்டைல் வச்சுருப்பாங்க சார், மினிமம் பர்சன்டைல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டைல். ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் அந்த பர்சன்டைல் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வேரி பண்ணுவாங்க, அந்த மார்க்கை வேரி பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு கேஸ்ட், இப்போ ஓசிக்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோன்னு சொல்லி வேரி பண்ணுவாங்க. அது செலக்ட் ஆகிறவங்க எல்லாம் ஜேஇ அட்வான்ஸ்டுங்கிற தேர்வை எழுதலாம். எழுதுறதுக்கே ஜேஇ மெயின் வந்து செலக்ட் ஆகிருக்கணும்.
மஸ்ட்.
அப்போ அந்த தேர்வை எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால், எழுதுறவங்க ஜேஇ அட்வான்ஸ்டு எழுதுனா இது ரெண்டாவது தேர்வு. இதான் வந்து ஃபஸ்ட்டு முதல் கட்ட தேர்வு முடிஞ்சது. ரெண்டாவது கட்ட தேர்வுங்கிறது ஜேஇ அட்வான்ஸ்டு. ஜேஇ அட்வான்ஸ்டு எழுதுனா I I Ts, Indian Institute of Technology, I I S C, Indian Institute of Science, I I S E R, Indian Institute of Science and Education Research, ரொம்ப முக்கியமாக I I S T, Indian Institute of Space Science and Technology, இந்த காலேஜிலலாம் அட்மிஷன் போய்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு தேர்வுகள் வந்து மாணவர்கள் வந்து எழுதுனா இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனுக்கு போகலாம்.
இந்த ரெண்டு தேர்வுகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக அதனுடைய சிலபஸ் பேட்டர்னாக இருக்கும், தேர்வு முறை எப்படி இருக்கும், அந்த தகவல்கள் சொல்லணும்.
ஜேஇ மெயின் அப்படிங்கிறதா இருந்தாலும் ஜேஇ அட்வான்ஸ்டாக இருந்தாலும், ஏன்னா இது மேத்தமேட்டிக்ஸ் இன்ஜினியரிங் போகிறதுனால ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ். இப்போ இதுக்கு ஜேஇ மெயினுக்கு வந்து டிஃபைன்டு பேட்டர்ன் இருக்குது. ஜேஇ அட்வான்ஸ்டுக்கு டிஃபைன்ட் பேட்டர்ன் கிடையாது, பேட்டர்னே கிடையாது எக்ஸாமுக்கு.
I see.
அந்த டைமில் ஒரு பேட்டர்ன் வரும், அந்த பேட்டர்ன் தான். இப்போ அந்த டைமில் ஒரு மார்க் வரும், அந்த மார்க் தான். சரி, ஃபஸ்ட்டு ஜேஇ மெயினை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜேஇ மெயின் அப்படிங்கிறது மொத்தமாக வந்து ஃபிசிக்ஸில் ஒரு முப்பது கேள்விகள், கெமிஸ்ட்ரியில் ஒரு முப்பது கேள்விகள், மேக்ஸில் ஒரு முப்பது கேள்விகள் இருக்கும். அதில் part A, part B. Part ஏல வந்து இருபது கேள்விகள். அந்த இருபது கேள்விகளில் வந்து அப்ஜெக்டிவ் டைப், உங்களுக்கு வந்து சரியான நான்கு விடைகள் ஒன்று சூஸ் பண்ணணும். அது மேத்தமேட்டிக்ஸ், உங்களுக்கு வந்து டக்குன்னு சூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. அது ஒரு இருபது கேள்விகள். கடைசியாக ஒரு பத்து கேள்விகள் வந்து நியூமரிக்கல், அதாவது என்னன்னா இந்த கேள்விகளை வந்து நீங்கள் வந்து நாலு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்காது, இதுக்கான சரியான விடையை கால்குலேட் பண்ணி எழுதணும். அதில் பத்து கேள்விகளில் ஏதாவது அஞ்சு கேள்விகள் எழுதுனா போதும். இது முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், முழுக்க முழுக்க உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம். இந்த எக்ஸாமை வந்து அந்த நியூமரிக்கல் வேல்யூஸும் நீங்கள் என்டர் பண்ணணும், கேள்விகளை என்டர் பண்ணணும். அப்போது இருபது கேள்விகளுக்கு நாலு மார்க்கு, இந்த அஞ்சு கேள்விகளுக்கு நாலு மார்க்கு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள், மூணு சப்ஜெக்ட், எழுபத்தஞ்சு கேள்விகள், முந்நூறு மார்க்குக்கான இந்த எக்ஸாம் வைக்கிறாங்க சார். முந்நூறு மார்க்கான எக்ஸாம். இந்த முந்நூறு மார்க்கில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சுட்டு அவங்களுக்கு பர்சன்டைல் போடுவாங்க. ஏன்னா இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் ஒன்று நடக்கும், ஆஃப்டர்நூன் ஒன்று நடக்கும், சனி ஞாயிறு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்னால ஒரு நாலு அஞ்சு வாரங்கள் கூட நடக்கும். வருடத்தில் ரெண்டு தடவை இந்த ஜேஇ மெயின் நடக்குது. ரெண்டு டைம் வந்து ஜேஇ மெயின். இந்த ரெண்டு டைம் ஜேஇ மெயின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஒன்று, ஏப்ரலில் ஒன்று. ஸோ இது வந்து ஒரு புதுசாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு டூ இயர்ஸாக இது ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஜனவரி டூ த்ரீ இயர்ஸ் சொல்லலாம், நம்ம கோவிட் வந்ததுலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஜனவரியில் ஒரு எக்ஸாம், ஒருவேளை அந்த எக்ஸாமில் உங்களால் சரியாக பண்ண முடியல அப்படின்னா ஏப்ரலில் இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸாமில் எந்த எக்ஸாம் பெஸ்ட்டாக இருக்கீங்களோ அந்த எக்ஸாமோட மார்க் எடுத்து அதை ரேங்க் போட்டுப்பாங்க. ஸோ ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பதினாறு டிஃப்ரெண்ட் எக்ஸாமினேஷன், அதை நார்மலைஸ் பண்ணி பர்சன்டைல் கொடுத்துருவாங்க. பர்சன்டைல் வச்சு ரேங்க் போட்டுருவாங்க. அந்த ரேங்க் வச்சு தான் அட்மிஷன்ஸ் நடக்கும். இது வந்து ஜேஇ மெயினுக்கானதுங்க.
ஜேஇ அட்வான்ஸ்ட், இந்த ஜேஇ மெயின் ரேங்க் ரிலீஸ் பண்ண உடனே, பாஸ் மார்க் ரிலீஸ் பண்ண உடனே தான் ஜேஇ அட்வான்ஸ்டுக்கு அப்ளிகேஷனே ரிலீஸ் பண்ணுவாங்க. இதில் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் அதுக்கு அப்ளிகேஷனே போட முடியும். எல்லாமே கனெக்டட் பாடி, அப்ளிகேஷனே அது போட முடியும். அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் எக்ஸாம் கூடுவாங்க. இந்த எக்ஸாம் டிஃப்ரெண்ட் எக்ஸாமுங்க. எப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஃப்ளூக்கில் கூட போயிட முடியும். ஆனால் IIT ஸ்கூல்லாம் ஃப்ளூக்கில் கூட ஃப்ளூக்கில் ஒரு பர்சன்டேஜ் கூட ஃப்ளூக்கில் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையில் ஒரு எக்ஸாம், மத்தியானம் அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம். நீங்கள் ஒரே நாள் ரெண்டு எக்ஸாம் எழுதணும். ரெண்டு எக்ஸாம் எழுதணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு எக்ஸாம் எழுதணும். பேட்டர்ன் மொத்த மார்க்கு நான் ஜேஇ மெயினில் முந்நூறு மார்க் தான் வரும், கேள்விகள் முப்பது கேள்விகள் தான் ஒரு ஒரு இதுக்கு வந்து உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். ஆனால் இங்கே டிஃபைன்டே பண்ண முடியாது. எத்தனை கேள்விகள் இருக்கும், என்ன மாடல் பேட்டர்ன் இருக்கும். இதில் வந்து நாலு ஆப்ஷன், ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. நாலு ஆப்ஷன் கொடுக்கும்போது ஜேஇ மெயினில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. இதில் திடீர்னு பத்து ஆப்ஷன் கொடுப்பாங்க, பத்து ஆப்ஷன்.
ம் ம் ஐ சி.
ஆனால் அதுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது.
ம்
சில கேள்விகளுக்கு நெகட்டிவ், சில கேள்விகளுக்கு நெகட்டிவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி டிஃபைன்டு பேட்டர்ன் கிடையாது. அப்படிங்கிறதுனால டிஃபைன்டு பேட்டர்ன் இல்லைங்கிறதுனால உண்மையாலுமே வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி பிரில்லியண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் IIT ஸ்கூலில் நுழைய முடியுங்க.
இப்போ டிஃபைன் பேட்டர்ன் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனாலும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் இல்லை பத்தாண்டுகள் தேர்வுகளை ஒப்பிட்டு பார்த்தால் ஓரளவு அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி,
ஆக்சுவலாக மொத்தமாக என்ன வரும்னு தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் கேட்கலாம், என்ன மல்டிபிள் அப்ஜெக்டிவ் கேட்கலாம், நியூமரிக்கல் கேட்கலாம், அனலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இந்த பேட்டர்னில் எவ்வளோ எத்தனை கொஸ்டின் எவ்வளோ கேட்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற டிஃபைன்ட் பேட்டர்ன் கிடையாது ஒழிய ஒரு அளவுக்கு மேலே கேட்க முடியாது.
அந்த காம்பினேஷன் மாறும்.
காம்பினேஷன் மாறலாம், மார்க் மாறலாம். ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு கொஸ்டினுக்கு அஞ்சு மார்க், ஒரு நாலு மார்க் கொடுத்தாங்க, இன்னொரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் கூட கொடுப்பாங்க, ரெண்டு மார்க் கூட கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் இரநூத்தி அறுபத்தி எட்டு மார்க்குக்கு எக்ஸாம் வந்தது, சம்டைம் ஐநூறு மார்க் எக்ஸாம் வந்தது. ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாம் டிஃபைன்டாக இருக்காது அப்படிங்கிறதான் case.
JEE main, JEE advance ரெண்டுனுடைய தேர்வு முறை பற்றி சொன்னீங்க. அதை அதில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான சில ஜென்ரல் டெக்னிக்ஸ் சொல்ல முடியுமா? ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ்
ஜேஇயாக இருந்தாலும் சரி, ஜேஇ மெயினாக இருந்தாலும், அட்வான்ஸ்டாக இருந்தாலும், நீட் எக்ஸாமாக இருந்தாலும், லைஃப்பில் எந்த லெவலுக்கு மேலே போகிறதுனாலும் மாணவர்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது.
புரிந்து படி,
குருட்டு மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது.
கான்செப்ட் புரியணும்.
கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும். கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும். அதாவது புக்குக்கு பின்னாடி இருக்கிற கேள்விகள் மட்டும்தான் வரும் அப்படின்னு இல்லாமல் புக்குக்குள்ளேருந்து என்ன கேள்விகள் கேட்டாலும் வந்து பண்ணணும். இப்போது எப்படி இந்த மனப்பாடம், குருட்டு மனப்பாடம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு இப்படி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. குருட்டு மனப்பாடம்னா he is a driver அப்படின்னா he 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 ஹின்னு பத்து தடவை எழுதணும், is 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 இஸ்ன்னு பத்து தடவை எழுதணும், ஏ ஏன்னு பத்து தடவை எழுதணும், டிரைவர் டிரைவர் டிரைவர்னு பத்து தடவை எழுதி மனப்பாடம் பண்ணணும்.
ஸோ இது வந்து இந்த இந்த கல்வி முறை தான் இருந்தது. அப்போ அப்போ வந்து இந்த எஸ்ஏ எழுதுனா he is a driver அப்படின்னு மனப்பாடமாக அந்த ஸ்பெல்லிங்கோட மனப்பாடம் பண்ணி எழுதுவோம். அந்த மாதிரி முறை இல்லாமல் அவர் ஒரு டிரைவர் தொழில் பண்ணுறார் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்ம அதை வந்து மனசுக்குள்ள புரிஞ்சு சப்கான்சியஸ் மைண்ட் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா இந்த ப்ராப்ளம் இல்லை.
இப்போது சிலபஸ் பேட்டர்ன், ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ்லாம் சொன்னீங்க. அடுத்து கவுன்சிலிங் எப்படி இருக்கும், அதை பற்றி தகவல்.
கவுன்சிலிங் ஆல் இண்டியா கவுன்சிலிங் ஜோசான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த அந்த உங்களுக்கு வந்து ஐஐடிஸ், என்ஐடிஸ் இது எல்லாத்துக்குமே ஒரு காமன் கவுன்சிலிங். அதாவது ஜேஇ மெயின் மூலமாக போகிறவங்களுக்கும் நீங்கள் சாய்ஸ், அதாவது இருக்கிற அனைத்து கல்லூரிகளும் இப்போ ஜே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ஐடிஸ் ஒரு முப்பத்தி ஒரு NIIT இருக்குது, IIT ஒரு இருபத்தி மூணு என் ஐஐடிஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து ட்ரிப் ட்ரிபிள் ஐடிஸ் ஒரு இருபத்தாறு ட்ரிபிள் ஐடிஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே கவுன்சிலிங்க, ஒரே இதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். எத்தனை கல்லூரிகளை வேண்டுமென்றாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒவ்வொரு பிரான்ச்சையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் கவுன்சிலிங் நீங்கள் நேராக போகணுங்கிற அவசியம் கிடையாது. சூஸ் பண்ணி சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கான கவுன்சிலிங் ரிசல்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கான கவுன்சிலிங் ரிசல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அந்த இடத்த வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணுறதுனால ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதுனால ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் ஆப்ஷன் போகிறதுனாலும் ஃப்ளோட்டிங் ஆப்ஷன் போய்க்கலாம். நீங்கள் போயிட்டு எனக்கு செகண்ட் ரவுண்டில் இதுக்கு மேலே, அதாவது நீங்கள் சாய்ஸ் ஒரு நூறு சாய்ஸ் ஃபில் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஓராவது சாய்ஸ் கிடச்சிருக்குது அப்படின்னா எனக்கு இந்த ஐம்பத்தி ஓராவது சாய்ஸ்க்கு மேலே வந்து செகண்ட் கவுன்சிலிங் கிடைச்சா நான் அந்த கல்லூரிக்கு போகிறேன், இல்லைன்னா இதுலேயே இருந்துக்கிறேன்னு சொல்லி செகண்ட் கவுன்சிலிங் போகலாம். போனீங்கன்னா நீங்கள் அது கிடச்சுன்னா உங்களுக்கு அதை அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், செகண்ட் கவுன்சிலிங்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தேர்ட் கவுன்சிலிங், தேர்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு மாப் அப் கவுன்சிலிங் இருக்குது. அப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போய் கல்லூரியில் ஜாயின் பண்ணலாம். இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸே ஒரு ரெண்டு மாதம் நடக்கும். அதுக்கப்புறம் கல்லூரிகள் சூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து இதுக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு தான் அப்படின்னு இல்லாமல் மூணு நாலு வாய்ப்பு கொடுக்குறாங்க. கடைசியில் வந்து ஸ்ட்ரே வேக்கன்சி ரவுண்ட் அப்படின்னு சொல்லி வேக்கன்சி இருக்கிறதுக்கு மட்டும் இண்டிவிஜுவல் காலேஜஸும் கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. அப்போ இந்த கவுன்சிலிங் எல்லாம் கவனமாக பார்த்துட்டு நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணால் கடைசியாக வந்து ஒரு லிஸ்ட் வந்த உடனே நீங்கள் அந்த கல்லூரியில் இப்போ ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கே உங்களுக்கு நீங்கள் நினச்ச கல்லூரி நினச்ச பிரான்ச் கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் டேரெக்டாக போய் காலேஜில் ஜாயின் பண்ணிடலாம், அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ இதுதான் வந்து ஒரு கவுன்சிலிங் ப்ராசஸ். நீங்கள் வேற எங்கேயும் வேண்டாம், வீட்டில் உட்காந்து இந்த கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓ, இறுதியாக IIT உள்ளிட்ட ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதில் சேர விரும்பும் மாணவர்கள் அவருடைய பெற்றோர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்?
ஆக்சுவலாக இது ஒரு ஃபேர் சான்ஸ். ஒரே விஷயம், நம்ம படிக்கணும், நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கணும். காம்படிஷன் வந்து அந்த அந்த தரத்துக்கு தான் நம்ம இருக்கு. ஒரு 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 அந்த கல்லூரிகளில் போனால் படிக்க முடியணுங்கிற தரத்துக்கு தான் அந்த நுழைவுத் தேர்வு வச்சுருக்காங்க. அப்போ நம்மளோட ஒரே வேலை நம்ம மாணவர்களை, நம்ம குழந்தைங்கள பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த லெவலுக்கு தயார் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் அவங்க லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். அதனால் பசங்களுக்கு புரிய வச்சு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரிய வச்சு சொல்லி கொடுத்து அவங்கள வந்து ஒரு நல்ல வளமான வாழ்க்கை, ஏன்னா அது போகும்போது வாழ்க்கையில் எவ்வளோ வைடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரிய வரும். மிகப்பெரிய ஆளாக வரலாம் அவங்க குழந்தைங்க. அதுக்கான வாய்ப்பை திறந்து விடுது. சும்மா வந்து ஏதோ ஒரு இடத்துல போய் நானும் வந்து ஒட்டிக்கிட்டு வேலையில் இருக்கிறேன், நான் ஏதோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் வாழ்க்கை பிடிச்ச மாதிரி வாழணும், நான் வந்து சிறகடிச்சு பறக்கணும், பெரிய லெவலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த தேர்வுகளுக்கு தயார் பண்ணுறதுக்கு மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுங்க. நுழைவுத் தேர்வுனாலே தவறு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வேண்டாம். நுழைவுத் தேர்வு எங்கே போனாலும் நுழைவுத் தேர்வு தான். இன்னைக்கு நீங்கள் வந்து பொறியியல் கல்லூரிகளுக்கோ மருத்துவக் கல்லூரிகளுக்கோ நுழையிறதுக்கு வந்து நுழைவுத் தேர்வு நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு போய் டிஎன்பிஎஸ்சி எழுதினாலும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதினாலும் இல்லை ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு பொறியியல் வேலைக்கு வந்து பொறியியல் வல்லுநர் வேலைக்கு தே எழுதினாலும் நீங்கள் தேர்வு எழுதி தான் போக முடியும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எது எழுதினாலும் தேர்வு எழுதி தான் போக முடியும். அப்போது இவ்வளோ வைடு பாப்புலேஷன்ஸ் இருக்கிற கண்ட்ரியில் போட்டி இல்லாமல் எதுவும் நடக்காது, போட்டித் தேர்வுகள் இல்லாமல் எந்த வேலையும் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால அந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுங்க. அதுக்கு என்ன தேவையோ அதை மாணவர்களுக்கு கொடுத்தா மாணவர்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, அவங்க பெரிய லெவலில் வந்துடுவாங்க. ஸோ அதான் நான் வந்து பேரண்ட்ஸ்க்கு சொல்கிற ஒரு செய்தியாக வச்சுக்கலாம் சார்.
மிகவும் பயனுள்ள தகவல்கள். IIT உள்ளிட்ட பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதில் சேர்வதற்கு என்னென்ன தயாரிப்புகள் செய்ய வேண்டும் என்றும் அதில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்ன என்பதும் அந்த மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஊக்கப்படுத்தும் வகையில் பல கருத்துக்களை தெரிவித்தீர்கள். இவற்றையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்கள் முன்னேற பெற்றோர்கள் உதவி புரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
வணக்கம் சார்.